மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, திருச்செங்கோடு நகராட்சி என்பது எங்கள் மாவட்டத்திலே முதலிலே ஆரம்பிக்கப்பட்ட நகராட்சி. முதல்ல நகராட்சி திருச்செங்கோடு தான் நகராட்சி ஆச்சு. அது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே முதலிலே நகராட்சி ஆனது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மானிய கோரிக்கையிலே அறிவிப்பார் என்று ஆவலோடு காத்திருந்தேன், ஏமாந்து போனேன். இப்போதாவது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பை செய்ய வேண்டும் என்று தங்கள் மூலமாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இதில் பாகுபாடு எல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய நகராட்சி அந்த சிறப்பு நிலை நகராட்சி தரம் உயர்த்துவதற்குரிய வருமானமும் அந்த மக்கள் தொகை இருக்குமானால் இந்த ஆண்டே அதை தரம் உயர்த்தி தருவதற்கு முதலமைச்சர் அனுமதியை பெற்று தரம் உயர்த்தி தரலாம். அதில் ஒன்றும் மாறுதல் இல்லை. உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஏன் சிறப்பு நிலை தேர்வு நிலை என்று வருகிற போது ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டாஃப்ஸ் பணியாளர்களுடைய எண்ணிக்கை கூடும். அது ஒன்றுதான். பணியாளர் எண்ணிக்கை கூடி வேலைகள் விரைவாக நடத்துவதற்காக தான் சிறப்பு நிலை என்று கொண்டு வருவது. எனவே திருச்செங்கோட்டை கொண்டு வருவதிலே மறுப்பில்லை. இந்த ஆண்டு ஆமா, ஆமா, நம்முடைய முதல்வர் அனுமதியை பெற்று நிச்சயமாக செய்யும்.